அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் வணக்கம். இந்த வீடியோ ரொம்ப ஸ்பெஷல். அடுத்த 2 மாதம் 4 நல்ல விஷயம். அந்த 4 நல்ல விஷயம் உங்கள் வாழ்க்கையில் ரொம்ப பிரகாசமாக ஏற்பட போகுது. சில பரிகாரங்கள் சொல்ல போகிறேன். இந்த பரிகாரத்தை செஞ்சதுக்கப்புறம் எல்லாமே உங்களுக்கு ஏற்றம் தான், வெற்றிகரமான விஷயங்கள் ஏற்பட போகுது. இது நாள் வரை இருந்த வலிகள் வேதனைகள் எல்லாமே பறந்து போக போகுது. இனி எல்லாமே மகிழ்ச்சிகரமான விஷயம் தான் ஏற்பட போகுது. காரணம், சுக்கிரன் நிலராசியில் ரிஷப ராசியில் இருக்குது. அது கன்னிக்கு, கன்னி ராசி கன்னி லக்னத்துக்கு எவ்வளோ ஸ்பெஷல் தெரியுமாங்க. அவ்வளோ உன்னதமான ஒரு யோகத்தை கொடுக்க போகுது. மகிழ்ச்சிகரமான விஷயங்கள் எல்லாம் ஏற்படுத்தி கொடுக்க போகுது. அதுலேயும் இந்த 9ஆம் பாவத்தோடைய நிலை மிக உன்னதமான யோகத்தை அமைச்சு கொடுக்க போகுது. இதில் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னா, 9ஆம் பாவம் என்பது எல்லாவித பாக்கியத்தையும் கொடுத்துரும். சுக்கிரன் அங்கே இருக்கிறார். சுக்கிரன் வந்து நிறைய பேருக்கு பாசிட்டிவாக ஆக்டிவேட் பண்ணுறதுக்கு நிறைய நல்ல விஷயங்கள் இருக்குது. அதில் ரொம்ப முக்கியமான விஷயம் மகாலட்சுமியை வழிபடணும். இனிப்பு வகை உணவுகளை வந்து கோயிலில் போய் தானம் பண்ணணும். கோயிலுக்கு வெளியும் கொடுக்கலாம். இல்லை வேறு மதத்தை சார்ந்தவங்க கூட எங்கேயோ ஒரு இடத்துல ஒரு 10 பேருக்கு, ஒரு 6 பேருக்கு, இல்லை ஒரு 15 பேருக்கு நீங்கள் இனிப்பு வகை உணவு வாங்கி கொடுத்து பாருங்கள். ஒன்றும் இல்லை, ஒரு கேசரி வீட்டில் செஞ்சு எடுத்துமே கொடுத்தீங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். ஏன்னா வீட்டிலேருந்து செஞ்சு எடுத்துகிட்டு போகும்போது அது வீடு 4ஆம் இடம் ஆக்டிவேட் ஆகும். நீங்கள் எடுத்துகிட்டு போய் கொடுக்கும்போது 3ஆம் இடம் ஆக்டிவேட் ஆகும். இதெல்லாம் பாசிட்டிவான ஒரு ஃபீலை கொடுக்கும் செஞ்சு எடுத்துகிட்டு போயிட்டு தானம் பண்ணும்போது. அதுவும் நீங்கள் கோயிலில் பண்ணும்போது அந்த மகாலட்சுமி வழிபட்டு பண்ணும்போது இன்னும் சிறப்பாக இருக்கும். சில நேரங்களில் கோயிலுக்கு போக முடியல, ஏதோ ஒரு காரணம் இருக்குது, இன்னும் மகாலட்சுமி ஃபோட்டோ, சாமியை ஃபோட்டோ பார்த்துட்டு அன்னதானம் பண்ணலாம். இது வந்து ரொம்ப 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 சந்தோஷத்தை கொடுக்கக்கூடிய மிக சிறந்த ஒரு பரிகாரம். சந்தோஷத்தை கொடுக்கக்கூடிய மிக சிறந்த ஒரு பரிகாரம். இந்த பரிகாரத்தை நீங்கள் முழு மனதோடு செஞ்சு பாருங்கள். வேறு லெவலில் ஒரு வாழ்க்கையை வாழ்வீங்க. சுக்கிரன் சந்திரனுடைய நட்சத்திரத்துக்கு வந்துருச்சு. இந்த சந்திரன் வந்து பார்த்திங்கன்னா கன்னிக்கு 11ஆம் இடம், மிகப்பெரிய லாபம். சில பேருக்கு வந்து திருமணம் ஆகி பிரிஞ்சிருக்கலாம், விவாகரத்தாக இருக்கலாம். செகண்ட் லைஃப் பியூட்டிஃபுல்லாக அமைய போகுது. ரொம்ப ரொம்ப ஹாப்பியான ஒரு லைஃப்பை லீட் பண்ண போகிறீங்க. ஏன்னா அந்த 11ஆம் இடம்ன்றது 11th house அப்படின்றது கடகம். கடகம் வந்து சந்திரன், சந்திரன் வந்து மனோகாரகன், தாய்மை உள்ளம், தாய்மையான குணம், மிக சிறந்த ஒரு குணம் உள்ள ஒரு பெண், ஒரு ஆண் உங்கள் வாழ்க்கையில் மிக சிறப்பான ஒரு வாழ்க்கையை ஏற்படுத்தி கொடுக்க போகிறார். அந்த சந்தோஷம் எல்லையில்லாத அளவுக்கு இருக்கும். அது அது பிரமிப்பாக இருக்கும். அந்த சந்தோஷம் வந்து இப்படி ஒரு சந்தோஷத்தை நான் பார்த்ததே இல்லையே அப்படின்னு சொல்கிற அளவுக்கு இருக்கும். அது மகிழ்ச்சிகரமாக இருக்கும்.
இப்படி ஒரு இன்பமான ஒரு விஷயம் வாழ்க்கையில் பார்த்ததே இல்லைன்னு அந்த சந்தோஷத்தில் கண் கலங்குவீங்க. அந்த மாரி ஒரு சந்தோஷம் இனி இன்னொரு ஜென்மத்தில் பார்க்க முடியாத அளவுக்கு சந்தோஷத்தை பார்க்க போகிறீங்க. இது 2 மாதத்தில் நடக்க போகுது. 4 விஷயங்கள்: காதல், திருமணம், குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை, பிரிந்த கணவர் மனைவி ஒன்று சேரக்கூடிய நிலை, எதிர்பாராத சொத்துக்கள் வாங்கக்கூடிய வாய்ப்பு. ஏன்னா லக்ஸரியான ஒரு வாழ்க்கைக்குள்ளே போக போகிறீங்க. அந்த வாழ்க்கை வந்து பிரம்மாண்டமாக இருக்கும், பிரமிப்பாக இருக்கும். நம்ம இவ்வளோ நாளாக சந்தோஷமே இல்லாமல் இருந்துட்டோமே, எமோஷன்லேயே இருந்துட்டோமே அப்படின்னு நீங்கள் நினச்சி வருத்தப்பட்டுருப்பீங்க. ஆனால் சந்தோஷமான ஒரு வாழ்க்கைக்குள்ளே நீங்கள் போக போகிறீங்க. அந்த சந்தோஷமான வாழ்க்கை வேறு ஒரு லெவல், வேறு ஒரு தரத்துக்கு உங்களை கொண்டு போக போகுது. அது ரொம்ப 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 இன்பகரமான ஒரு வாழ்க்கை. அந்த இன்பகரமான ஒரு வாழ்க்கை நீங்கள் நினச்சி பார்க்க முடியாத அளவுக்கு இருக்க போகுது. அதே இடத்துல தான் புதனும் போக போகிறார். அந்த புதனும் சுக்கிரனும் ஒன்றோடு ஒன்று பின்னப்படும் பொழுது 10ஆம் இடம் ஐடி வேலை, பேங்க் சம்மந்தமான விஷயங்கள்லாம் சப்போர்ட் பண்ணும். மருத்துவத்துறையில் இருக்கிறவங்களுக்கு ரொம்ப ஸ்பெஷலான விஷயங்கள் எல்லாமே ஏற்படுத்தி கொடுக்கும். அதுலேயும் பார்த்திங்கன்னா மருத்துவத்துறைன்றது செவ்வாய். அந்த செவ்வாய் வந்து பார்த்திங்கன்னா 7ஆம் இடத்துல இருக்குது. அதுக்கு அடுத்தது 8ஆம் இடத்துக்கு வரும். அந்த சுக்கிரனுடைய நட்சத்திரம் ட்ராவல் பண்ணும்போது 2ஆம் இடம் 9ஆம் இடம் பாசிட்டிவான விஷயங்களை ஏற்படுத்தி கொடுக்கும். இந்த ஃபீல்டில் இருக்கிறவங்களுக்கு சக்ஸஸ் வேறு லெவலில் இருக்கும். ரொம்ப நாளாகவே ஏங்கிட்டு இருக்கிற ஒரு விஷயம் கிடைக்கும், நடக்கும். இவ்வளோ அன்பாக பேசக்கூடிய விஷயங்கள் வந்து வாழ்க்கையில் இது வரைக்கும் நடக்கவே இல்லையே, நமக்கு எனக்கு இது வரைக்கும் சந்தோஷன்றது இல்லையே அப்படின்னு நீங்கள் வருத்தப்பட்டுருக்கீங்க. இனிமேல் சந்தோஷமாக தான் இருக்க போகிறீங்க. அந்த சந்தோஷம் எல்லை இல்லாத அளவுக்கு ஏற்பட போகுது. இன்னொரு விஷயம் என்னென்னா, இந்த நான் பரிகாரம் சொன்னேன் பார்த்தீங்களா, மகாலட்சுமி வழிபட்டுட்டு இனிப்பு வகை உணவுகளை கொடுக்கணுன்னு. அந்த இனிப்பு வகை உணவுகள் வந்து கொடுத்ததுக்கு பிறகு நைட்டு நீங்கள் தூங்கும்போது அந்த ஒரு நாள், அது வெள்ளிக்கிழமையில் பண்ணலாம், சனிக்கிழமையில் பண்ணலாம், வெள்ளிக்கிழமையில் பண்ணலாம். அந்த ஒரு நாள் நீங்கள் நைட்டு தூங்கும்போது ஏலக்காய் பால் சாப்பிடுங்க. அந்த வெள்ளிக்கிழமை சனிக்கிழமையில். வெள்ளிக்கிழமையில் செய்யும்போது ரொம்ப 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 லக்ஸரியான ஒரு வாழ்க்கைக்குள்ளே போவீங்க. அது நீங்கள் எதிர்பார்த்ததை விட அதிகப்படியான இன்பம், மகிழ்ச்சிகரமான விஷயங்கள். அதே சமயம் வந்து சனிக்கிழமையில் பண்ணும்போது உங்களுடைய கடினமான சொல், ஒரு கருப்பு பக்கங்கள்னு சொல்லலாம். அதாவது இது வரைக்கும் கடந்து வந்த வாழ்க்கை, அந்த வலி உங்களுக்கு கொடுத்துருக்குல்ல, அந்த வலி எல்லாமே நீங்கிடும். திரும்பி அதே மாதிரி வலியான விஷயங்கள் இல்லாமல் சந்தோஷமான விஷயமா இருக்கும். அந்த சந்தோஷமான விஷயம் உங்கள் வாழ்க்கையை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகும். அது ரொம்ப ரொம்ப இன்பமான ஒரு விஷயத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். மிக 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 உயர்வான ஒரு வாழ்க்கைக்குள்ளே உங்களை கொண்டு போகும்.
அது நீங்கள் நினச்சி பார்க்க முடியாத அளவுக்கு இருக்கும் அந்த வாழ்க்கை. இப்போ கேது வந்து சந்திரனுடைய நட்சத்திரத்தில் இருக்குது. கேது வந்து ராசியோட கன்னி வீட்டில் இருக்கும்போது நிறைய அனுபவத்தை கற்றுக் கொடுத்துருக்கோம். அந்த அனுபவம் வந்து இன்னும் மெருகேற்றிக்கிட்டே நீங்கள் போகலாம். இன்னும் அந்த நிலை வந்து ரொம்ப உயர்வான விஷயத்துக்குள்ளே உங்களை கொண்டு போயிட்டே இருக்கும். அந்த நிலை வந்து உங்களுக்கு மிக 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 அழகான ஒரு பக்கங்கள். என்றைக்குமே நமக்கு ரொம்ப பிடிச்ச விஷயங்களை வந்து ஏதோ ஒரு சூழ்நிலையில் வந்து தவற விட்டுடுவோம். அந்த பிடிச்ச ஒரு விஷயத்த வந்து திரும்பி நீங்கள் கெட்டியமாக பிடிச்சிக்கணும். ஏன்னா வாழ்க்கையில் சில விஷயங்கள் வந்து கடவுள் கொடுப்பார். ஆனால் நம்மளை அறியாமல் அவங்கள அந்த விஷயத்தை திட்டி துரத்தி விட்டுடுவோம், தூக்கி போட்டுடுவோம். ஆனால் நம்ம தவற விட்டுட்டோமே, அதுக்கப்புறம் ஏங்குவோம். அந்த ஏக்கம் வந்து நோ யூஸ். ஏன்னா நம்ம சுற்றி இருக்கிறவங்க யாராவது நம்மளை பிரெயின் வாஷ் பண்ணுவாங்க. அந்த பிரெயின் வாஷ் பண்ணும்போது நீங்கள் நிதானமாக 2 நிமிஷம் யோசிச்சு பாருங்கள். இறைவனுக்கு கேள்வி கேட்டு முடிவுகள் எடுங்க. அவசர அவசரமாக முடிவுகளை எடுத்துடாதீங்க. நம்ம நெகட்டிவான ஒரு பர்சன் நினைப்போம், ஆனால் அந்த நபர் தான் ரொம்ப ரொம்ப பாசிட்டிவான பர்சனாக இருப்பாங்க. நிறைய நேரங்களில் கடவுள் நம்ம கொடுக்குற கிஃப்டை சரியாக பாதுகாக்க முடியாமல் கூட தவற விட்டுருப்போம். அது உங்களையும் தவற விட்டுருக்கலாம் வேற ஒருத்தவங்க. ஆனால் நீங்கள் இன்னொரு வாட்டி வரக்கூடிய அந்த கிஃப்டை தவற விட்டுறாதீங்க. அந்த கிஃப்ட் உங்கள் வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய அனுபவம், சந்தோஷம், மகிழ்ச்சி, உயர்வான வாழ்க்கைக்கு போகிறதுக்கான டிப்ஸ். இந்த செயலை செய்யணும், இப்படி செய்யணும், இப்படி செய்யும்போது இந்த நிலையே டோட்டலாக மாறும். அந்த மாறும்போது அது இன்பகரமான ஒரு வாழ்க்கைக்குள்ளே கொண்டு போகும். அந்த இன்பகரமான ஒரு வாழ்க்கை நீங்கள் நினச்சி பார்க்க முடியாத அளவுக்கு சந்தோஷத்தை கொடுக்கும். அந்த சந்தோஷம் நிரந்தரமாக இருக்கும். நிரந்தரமாக இருக்கணும் அப்படின்னா ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையிலையும் அந்த அன்னதானன்ற விஷயத்தை பண்ணுங்க. அப்புறம் பெண்களை வந்து முடிஞ்ச வரைக்கும் அவங்கள ஒரு பார்வையை பார்க்கக்கூடிய நிலை வந்து தெய்வீக நிலையில் பாருங்கள். அவங்க வந்து ஒரு பாசிட்டிவ் ஃபீல் உங்களுக்கு கிடைக்கும். அது அம்மா, அக்கா, சிஸ்டர்ஸ், ஃப்ரெண்ட், உங்கள் மனைவி, உங்கள் காதலி, இப்படி யார் வேணாலும் இருக்கலாம். அவங்கள அந்த பாசிட்டிவ் ஃபீலில் பார்க்கும்போது அவங்களுடைய எனர்ஜி லெவல் உங்களுக்கு கிடைக்கும். அந்த எனர்ஜி லெவல் வெறும் கண்ணு தான். அந்த கண்ணு வந்து பார்வை வந்து பாசிட்டிவில் பார்க்கும்போது அதனுடைய லெவல், உங்களுடைய லெவல், எண்ணங்கள் உயர்வாக இருக்கும். இது ஆணுக்கு மட்டும் இல்லை, பெண்ணுக்கும் சொல்கிறேன். அப்போ வந்து ஒரு பெண் ஒரு ஆணோ யாராக இருந்தாலும் எதிரில் இருக்கக்கூடிய பெண்ணை வந்து அம்மா, அக்கா, அவங்கள ஒரு தெய்வீக நிலையில் பாருங்கள். ஏன்னா மனைவியும் தெய்வீக நிலையில் தான் பார்க்கணும், காதலியும் தெய்வீக நிலையில் தான் பார்க்கணும். அந்த ஒரு பெண்ணோ ஆணோ வந்து ஒரு பெண்ணை பார்க்கும்போது இந்த சுக்கிரன் உங்களுக்கு பாசிட்டிவ்ல ஆக்டிவேட் ஆகும். இந்த பாசிட்டிவ்ல ஆக்டிவேட் ஆகும்போது மெருகேற்றிக்கிட்டே இருக்கும் வாழ்க்கையில் நிறைய விஷயங்கள். கெட்ட விஷயங்கள்லாம் தானாக விலகி போயிடும், நல்ல விஷயம் உங்களை நோக்கி வரும். அந்த நல்ல விஷயம் உங்களுடைய வாழ்க்கை தரம், எண்ணம், செயல்கள் எல்லாமே தூய்மையாக மாற்றிடும். தூய்மையாக அது வேறு ஒரு லெவலுக்கு கொண்டு போயிடும். அந்த லெவல் அப்படின்றது நீங்கள் நினச்சி பார்க்க முடியாத அளவுக்கு சந்தோஷத்தை கொடுக்கும். சந்தோஷம், மகிழ்ச்சியை கொடுக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இனி உங்கள் வாழ்க்கையில் எல்லா விஷயங்களும் மகிழ்ச்சிகரமானதாக தான் இருக்கும், வெற்றிகரமாக இருக்கும். மிக உயர்வான நிலை, மிக உன்னதமான நிலை நீங்கள் அடைய போகிறீங்க. அந்த உன்னதமான நிலையை பெறுவதற்கு உங்கள் நண்பர்கள், உங்கள் உறவுகள் எல்லாரும் நல்லா இருக்கணும்னு அடிக்கடி சொல்லுங்கள். இதுக்கிடையே நான் உங்கள்கிட்ட ஒரு விஷயம் கேட்க போகிறேன். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க கூட நான் சொல்லலை, லைக் பண்ணுங்க கூட சொல்லலை, கமெண்டில் கருத்துக்களை தெரிவிங்க கூட சொல்லலை. உங்களுடைய ஒரு வாழ்த்து மெசேஜ் இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்புங்க. உங்களுடைய ஒரு வாழ்த்து மெசேஜ், அதை விட பெரிய சந்தோஷமான விஷயம் வேறு எதுவுமே இல்லை. உங்களுடைய மெசேஜ் எதிர்பார்த்து காத்துட்ருக்கேன். அந்த வாழ்த்து மெசேஜ் நீங்கள் நல்லா இருக்கணும், நீங்கள் நினச்ச விஷயம் நடக்கணும், கிடைக்கணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா கூட போதும். எதிர்பார்த்து காத்துட்ருக்கேன். இந்த வீடியோ பார்க்குற எல்லோரும் அனுப்புவாங்கன்னு நான் நம்புகிறேன். உங்களுக்கு நல்லதே நடக்கும், நல்ல விஷயங்கள் உங்களுக்கு கிடைக்கும்.